கொஞ்சம் இவர்களுக்கு நடுவயதில் கடன் தொல்லை அதிகமாக இருக்கும். சரி, அந்த கடன் தொல்லை இருந்தா கூட இவங்களை பிடிச்சா அந்த காரியத்தை சாதிச்சிடலாம், இவங்களை பிடிச்சா அந்த காரியத்தை சாதிச்சிடலாம் அப்படின்னு மற்றவங்களுக்கு பயாஸ்டா, சுகர் கோட்டடா, அனாவசியமா புகழ்ந்து அந்த வேலையை சாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்க மாட்டாங்க. ஒரு நடுநிலையான பேச்சாற்றல்ங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கும். இதனால எனக்கு கடன் இருந்தாலும் எனக்கு வேலை போனாலும் அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இவங்கள்ட்ட இருக்கும். அவங்களால எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போவார்கள். முடிந்த இடங்கள்ல இவங்க ரொம்பவும் இந்த வன்முறைகளை எதிர்பார்க்கிறது கிடையாது. அவங்க சக்திக்கு எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு தட்டி கேட்பார்கள். எளிதாக காதலில் ஏமாறக்கூடிய நபர்கள் இவர்கள் தான். ஒரு தடவை ஏமாந்த பிறகு ரெண்டாவது தடவை மூணாவது தடவை திரும்பவும் நம்ம ஏமாந்துருவோமோ ஏமாந்துருவோமோ அப்படிங்கிற ஒரு ஓட்டம் இருந்து கொண்டே அவங்களுக்கு இருக்கும். ரொம்பவும் இந்த உருகி உருகி கசிந்துருகி காதலாகின்லாம் சொல்றாங்க பாருங்க, அந்த மாதிரி லவ் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் இவர்கள் தான். ஒரு